ஹாய் மக்களே, திருவள்ளூர் ஆரணி வந்திருக்குங்க. நம்ம இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி ரோடு நேராக வந்து பெரியபாளையத்தை கனெக்ட் பண்ணும். இது வந்து ஜிஎன்டி கனெக்ட் பண்ணுங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ல ஒரு அழகான புதிய லேஅவுட் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. டெவலப் ஆயிருச்சு. ஒரு ரீசனான பிரைஸ்ல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேரூராட்சியா தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. ஏரியா வேற லெவலில் டெவலப் ஆயிட்டு இருக்குது. பட்ஜெட்ல ப்ராப்பர்ட்டி பாக்குறவங்களுக்கு வீடுகளுக்கு மத்தியில ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். உடனே லோ பட்ஜெட்ல வீடு கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஹாய் மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரணி பஜார்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் அப் டு பாட்டம் வர்ற வழிகள் எல்லாமே பிளாக் டாப் ரோட்டில் வந்துட்டாங்க. மெயினாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குதுங்க. வர்ற வழிகள்லாம் நாங்கள் வீடுகளை பார்த்துட்டோம். மெயினாக இயற்கை சார்ந்த நான் வயல்வெளிகள்லாம் கொஞ்சம் கடந்து தான் வந்தோம். ஆனால் பக்கத்தில் வந்து வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஆரணி பஜார்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி வர்ற தூரம். இது வந்து மிக முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்ல வந்து நான் கடமைப்பட்டிருக்கேங்க. இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, லான்ச்சிங்க்கு முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஆஃபர் காத்திருக்குதுங்க. இதை அது வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக உங்களுக்கு எல்லாமே விலாவரியாக சொல்கிறேன். மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க, பிளாக் டாப் ரோடு இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே சிறப்பை வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து உள்ளே இருக்கும்போது நிம்மதியாக இருக்கணும். அதே சமயம் வெளியாட்கள் உள்ளே வரக்கூடாது, ஆடு மாடுகள்லாம் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ எல்லாமே ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துட்டாங்க. மெயின் மக்களை எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடியிலேருந்து லேண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா டைட்டில் கிளியராக இருக்குது. டிடிசிபி வித் ரெரா அப்ரூவ்டோட இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடும் கட்டலாம், இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். என்ன காரணம்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. ஏன்னா வீடுகள் இல்லாத பகுதியாக இருந்தால் தான் நீங்கள் எல்லா விஷயத்தையும் யோசிக்க வேண்டியது இருக்கும். வீடுகள் சுற்றிலும் வீடுகள் இருக்குது, எகுத்த மாதிரியே வீடுகள் இருக்குதுங்க. அதனால் வந்து ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வீடுகள் இருக்கிற பகுதியில் தான் இந்த லேஅவுட்டு ஊருக்குள்ளேயே வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது லான்ச்சிங் முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபருங்க.
மிக முக்கியமான விஷயம், சதுரடி விலை வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். லான்ச்சிங் முன்னாடி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான், திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. லான்ச்சிங்க்கு அப்புறம் ரேட்டுகள் கண்டிப்பாக ஏற்றப்படும். இது வந்து ஃப்ரீ புக்கிங்கில் போகிறனால தான் இந்த ரேட்டுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லேண்டாக நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு எட்நூறு சதுரடி எட்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. ஆரணி பஜார்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரு நம்ம ஜேஎன்என் காலேஜ் நம்ம டச் பண்ணிடலாம். அதே சமயம் எடுத்துனா பெரியபாளையம் நமக்கு டச் பண்ணிடலாம், வேல்ஸ் காலேஜ் டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் எடுத்துகிட்டீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய கொல்கத்தா ஹைவே அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மெயின் லொக்கேஷனில் கொஞ்சம் வேகமாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிக முக்கியமான விஷயங்க, எல்லாரும் வந்து வந்து பாருங்கள். ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ரோடு, சிபிஆர்ஆர் ரோடு, சென்னை பெப்பல் ரோடு. இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நார்த்து வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. அந்த டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ரீசனான ப்ரைஸ் வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வெறும் சதுரடி ஆயிரம் ரூபாய். அதே சமயம் லான்ச்சிங் முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபருங்க. மொத்தம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பிளாட் தான் இருக்குது. இது வரைக்கும் ஒரு பத்து பிளாட்ஸ் வந்து புக்கிங் ஆயிருச்சுங்க. அதே சமயம் வந்து எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சதுரடி இருக்குது. நீங்கள் ஒரு எட்நூறு சதுரடி வாங்கினா கூட ஒரு எட்டு லட்ச ரூபா இருந்தால் போதுமானது. நான் உங்கள் ஜாகிர். இந்த விஷயம் பா இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னு ஏதேனும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக உங்களை அழைச்சிட்டு வந்து நாங்கள் காட்ட ரெடியாக இருக்கோம். என்றும் நிலமுடன் வளமுடன் அட்டகாசமான ப்ராப்பர்ட்டியுடன் நீங்கள் நானும் சிறப்பாக இருக்க நான் உங்கள் ஜாகிர்.